Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம சாமை அரிசியை வச்சு வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி பச்சரிசிலே வெண்பொங்கல் செய்ய வேணாம், இதிலே செய்யலான்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ சாமை அரிசி ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இதை ரெண்டையும் நல்லா கழுவிட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. பொதுவாக மில்லட்டில் எந்த ரெசிபி செஞ்சாலும் அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு செய்கிறது தான் நல்லது. இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. நமக்கு அரிசியும் சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காகத்தான் ஊற வைக்கிறோம். இப்போ குக்கரில் அரிசியும் பருப்பும் சேர்த்து எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதுக்கு 3 மடங்கு தண்ணி சேர்க்கணும். அதாவது நம்ம 1.5 கிளாஸ் எடுத்திருக்கோம் இல்லையா, அரிசியும் பருப்பும் சேர்த்து அதுக்கு 3 மடங்கு தண்ணி, 4.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி சூடானதும் அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சாமையையும் பருப்பையும் சேர்த்துருங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியையே அளந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் ஒரு விசில் வந்ததும் சிம்மில் வச்சு 7 நிமிஷம் அதை வேக விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுறனால நமக்கு அரிசி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ தாளிப்பு கடாயில் நல்லா நெய் சேர்த்துக்கோங்க. அது கூட மிளகு, ஜீரகம், இஞ்சி சின்ன துண்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பச்சை மிளகா, முந்திரி பருப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. கடைசியில் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொங்கல் கூட சேர்த்து கிளற வேண்டியது தான். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அரிசி எவ்வளோ தூரம் நல்லா வெந்து வந்திருக்குன்ட்டு. இப்போ கொஞ்சம் ஈரப்பதமாக தெரியும், ஆனால் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, அது கொஞ்ச நேரத்திலே கட்டிப்பட்டுரும். இப்போ நம்ம தாளித்து வச்சுருந்ததை பொங்கல் கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், டேஸ்டான ஹெல்த்தியான சாமை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை சாம்பார் சட்னியோடு சேர்த்து வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.